அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு நாளை வைகாசி தேய்பிறை ஏகாதசி தினம் இவற்றை செய்து மிகுதியான பலனை பெறுங்கள். கடும் கோடை வெப்பம் நிலவும் ஒரு மாதமாக வைகாசி மாதம் இருக்கிறது. இந்த வைகாசி மாதத்தில் முருகப்பெருமான் மற்றும் பெருமான் கோயில்களில் சிறப்பு பூஜைகள், உற்சவங்கள் நடைபெறும். மற்ற எல்லா மாதங்களில் வரும் ஏகாதசி தினங்களைப் போலவே வைகாசி மாதத்தில் வருகின்ற ஏகாதசி தினங்களும் பல சிறப்புகளை கொண்டதாக இருக்கின்றன. அப்படி இந்த வைகாசி மாதத்தில் வருகின்ற வைகாசி தேய்பிறை ஏகாதசி தினத்தின் மகிமையை குறித்தும் அந்த தினத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வருடம் முழுவதும் வரும் ஏகாதசிகளில் மார்கழி மாதத்தில் வருகின்ற வைகுண்ட ஏகாதசி பிரதானமான ஏகாதசி திதி என்பது நாம் அனைவரும் அறிந்தே. அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு நிகரான ஒரு ஏகாதசி தினமாக இந்த வருதினி ஏகாதசி தினம் இருக்கிறது. மற்ற எந்த ஏகாதசிகள் விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் இந்த வருதினி ஏகாதசி தினத்தில் விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் சிறப்பானது என வைணவ பிரிவு பெரியோர்கள் கூறுகின்றனர். முற்காலத்தில் மந்ததன் என்கின்ற அரசன் இந்த வருதினி ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து மிக சிறப்பான பலன்களை தன் வாழ்வில் பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த வருதினி ஏகாதசி தினத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் பெருமாள் மற்றும் லட்சுமி படத்திற்கு மஞ்சள் மற்றும் குங்குமம் பொட்டிட்டு தாமரை பூ சமர்ப்பித்து கிருஷ்ண துளசி இலைகள் மற்றும் பசும் தயிர் நெய்வேத்தியம் வைத்து தூபங்கள் கொளுத்தி தீபமேற்றி பெருமாள் லட்சுமி சோஸ்திரங்கள் மந்திரங்களை துதித்து வழிபட வேண்டும். பொதுவாக எந்த ஒரு ஏகாதசி விரத தினத்தன்றும் காலை முதல் இரவு வரை உணவு ஏதும் உண்ணாமல் இருப்பது மிகுந்த பலன்களை தரும். எனினும் தற்காலத்தில் பலருக்கும் வேலை நிமித்தம் மற்றும் உடல்நிலை காரணமாக உணவு ஏதும் உண்ணாமல் இருப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்டவர்கள் உப்பு சேர்க்காத எளிமையான உணவுகள் மற்றும் பால், பழங்கள் போன்றவற்றை சாப்பிட்டு இது ஏகாதசி விரதம் மேற்கொள்ளலாம். ஏகாதசி விரத தினத்தன்று நீங்கள் மற்றும் உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் போதைப் பொருட்கள் உபயோகித்தல், புலாவ் உணவுகள் உணவுகள் சாப்பிடுதல் போன்றவற்றை தவிர்ப்பது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். மாலையில் அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி தீபமேற்றி வழிபட வேண்டும்.
பின்பு வீட்டிற்கு திரும்புவதும் பூஜை அறையில் பெருமாளுக்கு நைவேத்தியம் வைக்கப்பட்ட துளசி இலைகள் மற்றும் தயிரை குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவருக்கும் சிறிதளவு பிரசாதமாக தந்து விரதம் மேற்கொண்டவர்கள் அப்பிரசாதத்தை சிறிது சாப்பிட்டு பெருமாளுக்கான ஏகாதசி விரதத்தை முடிக்க வேண்டும். வைகாசி மாத தேய்பிறை ஏகாதசி விரதம் அல்லது வர்தினி ஏகாதசி விரதம் மேற்கொள்பவர்களுக்கு உடல் மற்றும் மனநலம் சிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியை நிலை எப்பொழுதும் இருக்கும். தம்பதிகளுக்கிடையே அன்பு ஒற்றுமை மேலோங்கும். எதிர்பாராத விபத்துகள் ஆபத்துகள் ஏற்படாமல் காக்கும். தொழில் வியாபாரங்களில் நஷ்ட இல்லாமல் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் மீண்டும் லாபங்களை பெறலாம். மகாவிஷ்ணுவின் அருளால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடைபெறத் தொடங்கும். இத்துடன் பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.